இன்று மே மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை மாதம் பதினெட்டு, ஷவ்வால் பிறை இருபத்தி ஒன்று. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு விருத்தி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஏமாற்றம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சிக்கல். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தேர்ச்சி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு எதிர்ப்பு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். சந்திராஷ்டமம் ரோஹிணி மிருகசீருஷம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.